Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் குறுவை அரிசியை வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அதாவது ரெட் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அந்த அரிசி எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சுருக்கோம். நைட்டே ஊற வச்சுருங்க, ஓவர் நைட்டு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம், அதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுருங்க. பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை க்ளீன் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் மாற்றிக்கலாம். அந்த அரிசியும் உளுந்து ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது வந்து நீங்கள் அப்படியே தோசை இட்லி ஊற்றினாலும் ஊற்றலாம், இல்லை புளிக்க வச்சு ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு நம்ம வந்து தேவையான உப்பு தண்ணி சேர்த்துட்டு மாவு கரைச்சி இட்லி பானையில் ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதையும் ஊற்றி இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு நெக்ஸ்ட்டு தோசை வந்து தவா சூடு படுத்தி எண்ணெய் தேய்ச்சி அதையும் தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு பொட்டுக்கடலை சட்னி, கார சட்னி வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.